الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 14, 15 ஆகிய அந்த ரெண்டு வசனங்கள்ல அந்த முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்கிற அவர்களின் செயல்பாடுகளை பற்றி அல்லாஹ் இந்த வசனங்களிலே பேசுகிறான். وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ. இந்த முனாஃபிக்கீன்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களை, அதாவது சஹாபாக்களை அவர்கள் சந்தித்தால் நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்வார்கள். தங்களுடைய தலைவர்களான ஷைத்தான்களை அவர்கள் தனிமையிலே சந்திப்பார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம், இறை நம்பிக்கையாளர்களை நாங்கள் ஏளனம் செய்து கொண்டிருக்கிறோம், கேலி செய்து கொண்டிருக்கிறோம், கிண்டல் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்களை தலைவர்களிடத்திலே சொல்லுவார்கள். அடுத்து சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் யஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வ யமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம் யஅமஊன். அவர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கிறான், நயவஞ்சகர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கிறான். ஆனால் அது அவங்களுக்கு விளங்குறதில்லை, தெரியறதில்லை. தாங்கள் புரிகின்ற சட்ட விரோதமான அந்த செயல்களிலே அவர்கள் தொடர்ந்து உழலும்படி அல்லாஹ் அவர்களை அப்படியே விட்டு விடுகின்றான். இங்கொன்றும் அங்கொன்றுமாக அவர்கள் நடந்து கொள்ளுகிற அந்த விஷயத்திலே நீங்கள் அப்படியே இருந்து விட்டு போங்கள்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அப்படியே விட்டு விடுவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லித் தருகிற செய்திகளை பார்ப்போம். இதுல அல்லாஹ் ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நயவஞ்சகர்களுடைய அந்த தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி காட்டுவதை நாம் பார்ப்போம்.
இறை நம்பிக்கை கொண்டவர்களை சந்தித்தால் அவங்க எப்படி ஈமான் கொண்டிருக்கிறாங்களோ அதுபோல தான் ஈமான் கொண்டிருப்பதாக அந்த ஈமானை சஹாபாக்களை விட என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு படி மேலே இருந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதை வெளிப்படுத்துவார்கள். சஹாபாக்களோடு இணைந்து கொண்டு நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை போன்று காட்டிக்கொள்ளுவார்கள். ஆனா அதே சமயத்துல ஷைத்தான்கள், ஷைத்தான் சொல்லி அல்லாஹ் இந்த வார்த்தையை அதை பயன்படுத்துறான். இலா ஷயாத்தீனிஹிம், பன்மையா சொல்றான். அதுவும் அல்லாஹ் வெறும் ஷைத்தான் சொல்லாம ஷைத்தான் என்கின்ற வார்த்தைக்கு பன்மையான ஷயாத்தீன் அப்படிங்கிற வார்த்தையை பன்மையை பயன்படுத்துறான். அவர்களின் தலைவர்களின் பக்கம், ஷைத்தான்கிற வார்த்தைக்கு இந்த இடத்துல முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிற விளக்கம், அவர்களுடைய தலைவர்கள் பக்கம் அவர்கள் போவார்கள் என்று சொன்னால் அங்க போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நாங்க உங்களோட தான் இருக்கோம். நயவஞ்சகர்களுடைய தலைவர்கள் அவங்கள்ட்ட போகும்பொழுது நாங்க உங்க கூட தான் நாங்க இருக்கிறோம், சும்மா நாங்க அங்க இருந்துட்டு என்ன செய்யறோம்னு சொன்னா ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம், அவர்களை நாங்கள் கேலி செய்து கொண்டிருக்கிறோம், கிண்டல் செய்து கொண்டு இருக்கிறோம். நம்ம பழக்கத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம், விடைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நாங்கள் விடைத்துக் கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னா அவர்கள் சொல்லுவார்கள் சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த ஷைத்தான்கள் என்றால் யார் என்று சொன்னால் முஃபஸ்ஸிரீன்கள் அதற்கு விளக்கம் சொல்லுகிறோம்னு சொல்றாங்க. நயவஞ்சகர்களுடைய தலைவர்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல தங்களை பெரிய மனிதர்களாக காட்டிக் கொள்ளக்கூடியவர்கள். பொதுவாகவே ஒரு ஊர்ல பார்த்தோம்னு சொன்னா பொருளாதார ரீதியா கொஞ்சம் மேம்பட்டிருப்பாங்க, அல்லது அரசியல் பலம் கொஞ்சம் இருக்கும், அல்லது ஏதாவது ஒண்ணு என்ன செய்வாங்கன்னு சொன்னா கொஞ்சம் பேச்சு திறமை, அல்லது அந்த சில பேர்த்துக்கு மத்தியில் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சண்டை சச்சரவு வரும்போது இவங்க முன்னாடி போய் நின்று என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா கொஞ்சம் பஞ்சாயத்தெல்லாம் பேசி கொஞ்சம் ஒரு மாதிரி வெளியே சமாதானப்படுத்துற மாதிரிலாம் நடந்துக்குவாங்க. அவங்க தன்னைத்தானே நினைத்துக் கொள்வார்கள், பெரிய மனிதர்கள் என்று நினைத்துக் கொள்வார்கள். அப்படி நினைத்துக் கொள்ளக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அது மாதிரி அன்றைய தினத்திலே அந்த மக்களுக்கு இடையிலே தங்களை பெரிய மனிதர்கள் என்று காட்டிக் கொள்ளக்கூடிய இருந்தார்கள். அந்த பெரிய மனிதர்களிடத்தில் இவர்கள் போகிற பொழுதெல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நாங்க உங்களோட தான் இருக்கிறோம் அப்படின்னு என்ன செய்வாங்கன்னு சொன்னா சொல்லிக் கொள்ளுவார்கள். அதே போல யூத குருமார்கள், யூதர்களுடைய அறிஞர்கள் இருக்கார்கள் அல்லவா, அந்த யூத அறிஞர்களிடத்திலே போகிற பொழுது அங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நாங்க முஸ்லிம்கள் எல்லாம் கேலி செஞ்சுட்டு இருக்கோம், சும்மா அங்க இருக்கிற மாதிரி இருக்கிறோம், நாங்க உங்களோட தான் இருக்கிறோம்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா யூதர்களிடத்திலேயும் அப்படி போய் நடந்து கொள்வார்கள். நசராணிகளிடத்திலே போகிற பொழுது அங்கேயும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அங்கேயும் போய் அப்படி சொல்லிக் கொள்வார்கள். இப்படி ஒரு இடத்துக்கு இடம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒருத்தரை ஒருத்தரை காட்டி கொடுத்து நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், உங்களோடு இருக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லிக் கொள்ளுவார்கள். இணை வைப்பாளர்களிடத்திலையும் அவர்கள் இருப்பார்கள். இணை வைக்கக்கூடியவர்களிடத்திலையும் கூட தங்களுக்குரிய தலைவர்களாக அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு அந்த நயவஞ்சகர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அங்கே இருப்பார்கள். இறை மறுப்பிலே நயவஞ்சகர்களுக்கு அந்த என்ன செய்வாங்கன்னு சொன்னா வழிகாட்டக்கூடிய அளவிற்கு அந்த முஷ்ரிக்கீன்கள் இருப்பார்கள். அதை இவர்கள் பின்பற்றி சென்று கொண்டே இருப்பார்கள். உள்ளத்துல நயவஞ்சகத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா இங்கே இருக்க மாட்டாங்க, அங்கே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வசனத்திலே அவர்களுடைய தன்மைகளை பற்றி பேசுகின்றான். அவர்கள் கேலி செய்வது, கிண்டல் செய்வது என்பது அவர்கள் தங்களை தாங்களே அவர்கள் கேலி செய்து, அல்லாஹ் யஸ்தஹ்ஸி பிஹிம், அல்லாஹ் தான் அவர்களை கேலி செய்கிறான், கிண்டல் செய்கிறான், அது அவங்களுக்கு விளங்கல. என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லும்போது ஒரு செய்தியை சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எடுத்துரைத்த உண்மைகளை மறுக்குமாறும், அவங்க சொல்ற அந்த ஹக்குகளை, உண்மையான விஷயங்களை நீங்க மறுத்து கொண்டே இருங்கள், அவற்றுக்கு நீங்கள் மாறு செய்து கொண்டே இருங்கள் என்று சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா பின்னால் அந்த பக்கம் போகிற பொழுது மற்ற மக்களிடத்திலே, குறிப்பாக யூதர்களிடத்திலே, நசராணிகளிடத்திலே, முஷ்ரிக்குகளிடத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா இந்த நயவஞ்சகர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஏற்கனவே வந்து இஸ்லாத்துக்கு புறம்பானவர்கள், இஸ்லாமிய கொள்கைகளுக்கு சட்ட திட்டங்களுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இவங்க இங்க இருக்கிற மாதிரி இருந்து கொண்டு அங்க போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நீங்க மாற்றமா நடங்கன்னு சொல்லி அவர்களையும் தூண்டிக் கொண்டிருப்பார்கள். அவர்களின் நண்பர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். அதுதான் இவர்களுக்கு நோக்கமாகவும் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்துல அதை வெளிப்படுத்தி காட்டுறான் அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. அதே போல நயவஞ்சகர்களிலே இணை வைப்பார்களும் இருப்பார்கள் என்பது நாம் இங்கே பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. முனாஃபிக்குகள் என்று சொன்னால் பொதுவாக மூமின் என்று சொன்னா அவங்க வந்து இணை வைப்பார்களாக இருக்க முடியாது. ஆனா அதே சமயத்தில நயவஞ்சகர்களாக இருப்பார் என்று சொன்னால் அவர்கள் முஷ்ரிக்குகளாகவும் இருப்பார்கள். ஒரு பக்கம் இப்படி அங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி இருக்கிறதுனால இணை வைப்புக்கு கூட அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா போவார்கள், அப்படி இருப்பார்கள் என்று சொல்லி நமக்கு விளக்கம் சொல்லி தரப்படுகிற செய்திகளை பார்ப்போம். அதே போல அவர்கள் இன்னும் அவர்களிடத்துல ஏன் இந்த பக்கம் மூமின் இடத்துல வந்து தங்களை காட்டி அடையாளப்படுத்திக் கொள்ளுகிறார்கள் மூமின்களை கொண்டு என்று சொன்னால், அன்னைக்கு நிறைய போர்கள் நடந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்ததனால் நாட்டினுடைய பாதுகாப்பு, ஒரு நாட்டில் படையெடுக்கிற பொழுது அவர்களுக்கு எதிராக போர் செய்ய வேண்டிய நிர்பந்த நிலை. அப்படி போர் செய்கிற பொழுது என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த போரில கிடைக்கக்கூடிய கனிமத் பொருளுக்காக வேண்டி, அங்கே கிடைக்கிற கனிமத் பொருளுக்காக என்ன செய்வாங்கன்னு சொன்னா நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படையிலே கடைசியா என்ன செய்வாங்கன்னு சொன்னா பின்னாடி நின்று கொள்வார்கள், போரிட மாட்டார்கள், போரிடுவதை போன்று காட்டிக் கொள்வார்கள் அந்த கனிமத் பொருளுக்காக வேண்டி என்று சொல்லி முஃபஸ்ஸிரீன்கள் அவர்களின் இருந்த அந்த போக்கை பற்றி இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவதாக நமக்கு சொல்லித் தரப்படுகிற செய்திகளை நாம் பார்ப்போம். இது குறிப்பா இந்த வசனத்துல அல்லாஹ் அவர்களை கேலி செய்கிறான் என்று சொல்லி சொல்லப்படுகிற செய்திக்கு நமக்கு சொல்லித் தரப்படுகிற விளக்கம் என்னன்னு சொன்னா, மறுமை நாளிலே நயவஞ்சகர்களை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஏளனத்திற்கும் பழிப்பிற்கும் உள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். இந்த உலகத்துல வேண்டுமானா பார்த்தா அவங்க வேற மாதிரி தெரியும், ஆனா நாளை மறுமையில் அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா பழிப்பிற்குரியவர்களாக, ஏளனத்திற்குரியவர்களாக அல்லாஹ் அங்கே ஆக்கி வைத்து விடுவான் என்பது இதற்குரிய பொருளாக இருக்கிறது. அல்லாஹ் யஸ்தஹ்ஸிஉ பிஹிம் என்கிற அந்த வசனத்திற்கு பொருளாக இருக்கிறது என்று சொல்லி முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் சொல்லி தரப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் இந்த முனாஃபிக்குகளை பற்றி நிறைய செய்திகள் இருக்கிறது. நாம் சுருக்கமாக சில செய்திகளை சொல்லி இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அந்த நயவஞ்சக தன்மையை விட்டும் நம்மை பாதுகாத்து, நம்முடைய உள்ளத்தை பாதுகாத்து, உண்மையான மூமின்களாக முஸ்லீம்களாக இருந்து நாளை மறுமையிலே அல்லாஹுடைய பழிப்பிற்கு ஆளாகாமல் அல்லாஹ் கொடுக்கிற கண்ணியத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.